ஏற்கனவே போலி கிறிஸ்தவர்லாம் யார், அவங்களுக்கு என்னென்ன அடையாளங்கள் இருக்கும், போலி கிறிஸ்தவர்களிடத்தில் இருக்கிற எந்த அடையாளங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவங்க உண்மையானவங்களா இல்லையாங்கிற கண்டுபிடிக்கலாங்கிறத குறித்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ வந்து போலி விசுவாசிகளை பற்றி பார்த்துட்டோம். இப்போ போலியான ஊழியக்காரனா யார், போலி போதகர்கள் யார்? ஏற்கனவே இது தொடர்பாக போலி போதகருடைய பல்வேறு விதமான போலித்தனமான செயல்பாடுகளை குறித்து நிறைய பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த வீடியோவில் போலி போதகர்களிடத்தில் பொதுவாக இருக்கின்ற அதாவது பொதுவான அடையாளங்கள், அதை வச்சு எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாங்கிறத இதை பார்க்க போகிறோம். அதனால் இதை விவரித்து பேச வாய்ப்பு இல்லை, தலைப்பு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு ஏழு பதினைந்து நீங்கள் வாசித்தீங்கன்னா கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நம்முடைய கடமை. இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய நான்காம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது பவுல் அப்போஸ்தலன் கொஞ்சம் பேரை பற்றி சொல்கிறான். அவங்க வந்து வேறு சுவிசேஷத்தோடு வருவாங்க, வேற ஆவியோடு வருவாங்க, வேற வல்லமையோடு வருவாங்க, அதனால அவங்களை எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு அதே பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்று பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது ஒளியின் தூதனுடைய வேஷத்தோடு வருவாங்க, அதனால் அவங்கள நீங்கள் ரொம்பவும் ஞானமாக கண்டுபிடிக்கணுங்கிற எச்சரிக்கை கொடுக்குறார். இப்போ போலி ஊழியக்காரர், இப்போ கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், எந்த ஊழியக்காரையும் ஒன்றுமே சொல்லக்கூடாது, அவங்க எப்படி இருந்தாலும் ஆண்டவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பகுத்தறிவதற்கு வேதம் சொல்லுகிற ஒரு ஆலோசனையை நாம் வித்தியாசமான முறையில் அலட்சியம் பண்ணிடுறோம். அது ஒரு பெரிய தவறு கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் நடக்கிறது. ஆனால் நம்ம மத்தியில் வருகிற எந்த ஒரு ஊழியக்காரரையும் போதகரையும் சுவிசேஷகரையும் அவங்க உண்மையான வேதம் கூறுகின்ற விதமான அடையாளங்களை கொண்ட போதகர்களா சுவிசேஷகரா ஊழியரா என்பதை அடையாளம் கண்டுகொள்ள மிகப்பெரிய அவசியம். இல்லைன்னா நாம் ஈஸியாக வஞ்சிக்கப்படுவோம். இப்போ முதலாவதாக ஒரு ஊழியக்காரனிடத்தில் இருக்கிற போலியை அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு உண்மையான ஊழியக்காரன் சொன்னால் வேதாகமத்தில் இருக்கிற சுவிசேஷம் எந்த தன்மையிலே சொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த விதமாக சொல்லுவோம். அங்கே தான் நம்ம ஆரம்பிக்கணும். இப்போது லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தேழை வாசிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு எதை சுவிசேஷமாக சொல்ல சொன்னார்? எவ்வளோ அற்புதம் அதிசயம் அவர் ஏற்கனவே செஞ்சிருந்தாலும் சுவிசேஷமாக சொல்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கண்டென்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பு எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாரும் சொல்லணும். இதுதான் சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தை விட்டுவிட்டு இதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் எழுதுகிற பொழுது, நாங்கள் அறிவியாத ஒரு சுவிசேஷம், வானத்திலிருந்து தூதம் வந்து சொன்னால் கூட அவர்கள் சபிக்கப்பட்டவளாக இருக்கட்டும்னு சொன்னார். இப்போ இவங்க வந்து போலி ஊழியக்காரர்கள் எப்போவுமே வந்து வேதம் கூறுகின்ற சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு அவங்க இசைய மாட்டாங்க. அவங்க எப்போவுமே அற்புதம், அடையாளம், வல்லமை இவைகள் சுவிசேஷம் அல்ல, அது இயேசு கிறிஸ்துவை குறித்த காரியங்கள். சுவிசேஷம் மனிதனுக்கு தேவையானது பாவ நிவாரணம், பாவ விடுதலை. அதனுடைய விளைவாக தேவ வல்லமைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர்கள் காண்பார்கள். ஆனால் சுவிசேஷங்கிறதே இயேசு அற்புதம் செய்கிறாரு, இயேசு அதிசயம் செய்கிறாரு, வாங்க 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 உங்களுக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அந்த மாதிரி சொன்னால் அது ஒரு ஃபால்ஸ் காஸ்பல், அது வேதம் கூறுகிற காஸ்பல் இல்லை. எனவே இந்த மாதிரி அற்புதங்களை அடிப்படையாக வைத்து சுவிசேஷம் உரைக்கிறவங்க சின்ன ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, பெரிய ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரபல ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து சொன்ன பாவ விடுதலை தொடர்பாக, பாவ விடுதலை அடைந்து பரிசுத்தமாக வாழ்வு தொடர்பாக சுவிசேஷம் சொல்லலைன்னு சொன்னால், அற்புதங்களை அடையாளங்களை மையமாக வைத்து தான் சுவிசேஷம் அறிவிக்கப்படும் சொன்னால், முதலாவது இந்த ஊழியக்காரர் ஒரு போலியான ஊழியக்காரருக்குரிய அடையாளத்தை கொண்டிருக்க நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஊழியக்காரங்கிட்ட, நிறைய போதகரிடத்தில் இருக்கின்ற ஒரு பொதுவான ஒரு காமன் சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டங்கள் நடத்தி என்ன சத்தியத்தை சொல்கிறோமோ, என்ன உண்மையை சொல்கிறோமோ, என்ன வழிநடத்தலை கொடுக்குறோமோ, ஆண்டவருக்கு என்னுடைய வாழ்வதற்கு அவங்களுக்கு எந்த மாதிரிப்பட்ட ஆவிக்குரிய ஆலோசனை கொடுக்குறோமோ அதெல்லாம் கிடையாது. எந்த வந்ததும் வராதுமா, பெற்றுக்கொள் பெற்றுக்கொள் பெற்றுக்கொள், ரிசீவ் ரிசீவ் சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வல்லமே கொடுப்பாங்க, அபிஷேகத்தை கொடுப்பாங்க. அதுக்கு ஆசைப்பட்டு நிறைய ஜனங்கள் வருவாங்க. இப்படிப்பட்ட ஊழியக்காரங்க தான் ரொம்ப பாப்புலர் ஆவாங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆவாங்க. ஆனால் இந்த மாதிரி வல்லமையை கொடுக்கறதுக்கும், வல்லமையை குறித்து பிரசங்கிக்க தான் ஊழியனுக்கு அதிகாரம் என்று வல்லமையை கொடுக்கறதுக்கு ஆண்டவர் இவர்களை அனுப்பலை. அதுபோல் அபிஷேகத்தை கொடுக்கறதுக்கு அனுப்பலை. அப்போ இந்த மாதிரி வல்லமையை வந்து ரிசீவ் ரிசீவ்னு கொடுக்கிற எந்த ஒரு ஊழியக்காரனும் வேதாகம சத்தியத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் தனிப்பட்ட முறையில் நல்லவராக கூட இருக்கலாம், அது மேட்டர் கிடையாது. ஆனால் வேதாகமம் வல்லமையை இந்த ஊழியக்காரர் கொண்டு கொடுக்கறதுக்கு அவர் அனுப்பலை, அபிஷேகத்தை கொண்டு கொடுக்கறதுக்கு அனுப்பலை. அபிஷேகத்தை ஜனங்கள் ஆண்டவரிடம் தான் பெறணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு படியும் எபேசியர் ஒன்று பதிமூணு பதினாலு படியும் அவர்கள் நேரடியாக அபிஷேகத்தையும் அக்கினியும் வல்லமை எல்லா ஆவிக்குரிய அனுபவங்களையும் பெறுவார்கள். ஆவிக்குரிய அபிஷேகம் வல்லமை எதுவாக தான் பெறுவார்கள். ஆனால் வாங்க வாங்க வல்லமை பெற்றுக்கொள் வல்லமை பெற்றுக்கொள் ரிசி ரிசி இந்த மாதிரி கொடுக்குறாங்க பாருங்க, இவர்கள் வேத அடிப்படையிலான ஊழியக்காரர்கள் அல்ல, இவர்கள் போலியான ஊழியக்காரர்கள் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, மூன்றாவது காரியம், ஊழியக்காரன் ஆசீர்வாதத்தை பற்றி அறிவிக்கணும். ஆனால் அது எப்படி? எபேசியர் ஒன்று மூன்று என்ன சொல்லுது? கிறிஸ்துவுக்குள் தான் எல்லா ஆசீர்வாதமும் இருக்குது. அப்போ இதுதான் ஆசீர்வாதத்தினுடைய ஃபண்டமெண்டல், ஆசீர்வாதத்தினுடைய ஃபவுண்டேஷன், ஆசீர்வாதத்தினுடைய பேசிக். ஊழியக்காரன் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வந்து கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்ந்து கிறிஸ்துவோடு உறவாகி இருந்து ஆசீர்வாதம் அனுபவின்னு சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கேற்ற வழிமுறை கொடுக்கணும். அதற்கு பதிலாக காணிக்கை கொடுப்பதை ஆசீர்வாதம் பெறுவதற்கான மிக முக்கியமான ஒரு வழியாக காட்டுவார் என்றால் அவர் ஒரு ஃபால்ஸ் மினிஸ்டர் தான், அவர் ஒரு ஃபால்ஸ் பாஸ்டர் தான், அவர் ஒரு ஃபேக் பாஸ்டர் தான், அவர் உண்மையான ஊழியக்காரர் அல்ல.
எந்த ஒரு ஊழியக்காரரும் காணிக்கைங்கிற சத்தியம் வேற, காணிக்கையின் மூலமாகத்தான் நீ ஆசீர்வதிக்கப்படுவதற்கான மிகுதியான வாய்ப்பை பெறுகிறாய் என்ற விதமாக போதித்தால் அவர் ஒரு உண்மையான வேத அடிப்படையிலான ஊழியக்காரர் அல்ல. ஆசீர்வாதத்தினுடைய வேத அடிப்படை கிறிஸ்துவோடு இணைந்து ஐக்கியமாகி கிறிஸ்துவோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை, அதுதான் ஆசீர்வாத ஃபண்டமெண்டல். அதை விட்டு விட்டு விதைப்பு ஆசீர்வாதம், தசமபாகம் அது இதுன்னு சொல்லிட்டெல்லாம் ஊழியங்கள் செய்தால் அது உண்மையான ஊழியக்காரருடைய அடையாளம் இல்லவே இல்லை. அதுபோல் வேதாகமம் ஆசீர்வாத வாழ்க்கை என்றால் ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவருக்கேற்ற கனி கொடுத்து, யோவான் பதினைந்து எட்டு சொல்லுகிற விதமான கனி கொடுத்து தேவனை மகிமைப்படுத்தி, இதுதான் ஆசீர்வாத வாழ்க்கை. தேவ உறவு தான் ஆசீர்வாதம், தேவ ஐக்கியம் தான் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாத வாழ்க்கை குறித்து பேசாமல் வளமையான வாழ்வு, நிறைய பணம் உனக்கு கிடைக்கும், நிறைய செல்வம் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், ஆபிரகாம் போல நீ பெரிய பெரிய ரிச் ஆகலாம், இந்த மாதிரி போதிக்கிறதே ஆசீர்வாத ஊழியம் என்று பண்ணுகிற எந்த ஒரு ஊழியக்காரரும் வேதத்தின் அடிப்படையில் உண்மையான ஊழியக்காரர் இல்லை. அவரிடத்துல போலி ஊழியக்காரருடைய அடையாளம் தான் இருக்கிறது. வளமை வாழ்வு, செழிப்பு வாழ்வு, இவைகளை அல்ல வேதம் ஆசீர்வாதம் இருக்கிறோம். நீங்கள் வளமையாக இருக்கலாம், செழிப்பலாம், அது வேற மேட்ரு. ஆனால் இதுக்கு தான் இயேசுநாதர் வந்தார், இயேசுநாதர் ஏற்றுக்கொண்ட நீ வளமை அடைவாய், ஆசீர்வாத ஆபிரகாமை போல் மாறுவாய், அப்படியெல்லாம் போதிக்கிற அந்த செழிப்பு உபதேசம் கொண்டு வருகிற எந்த ஒருவரும் வேத அடிப்படையிலான உண்மையான ஊழியக்காரர் இல்லவே இல்லை என்பதுதான் சத்தியத்தின் அடிப்படையிலான உண்மை. அதுபோல் இன்றைக்கு அநேக சபைகள் அநேக இடங்களில் போலியான ஆராதனை நடைபெறுகிறது. அதை ஜனங்களை கவர்ச்சிக்கிறதுக்காக, ஜனங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பலவிதமான போலியான கவர்ச்சி ஆராதனை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையான ஆராதனை யோவான் நான்கு இருபத்தி நான்குல நம்ம வாசிக்கிறோம். ஆவியோடு உண்மையோடு நாம் வந்து ஆண்டவர் ஆராதிக்கணும். அதைத்தான் எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தெட்டுல நம்ம வாசிக்கிறோம், பயத்தோடு பக்தியோடு. இன்றைக்கி நிறைய ஆராதனைகள் கவர்ச்சிகரமானது, உலகத்திற்கேற்றது, சினிமா ரகமானது. இந்த மாதிரி ஆராதனையிலேயே ஜனங்களுக்குள்ள ஒரு பரவசத்தை ஏற்படுத்தி அதையே பக்தி வாழ்க்கை, அதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதுதான் ஆண்டவருக்கு தேவையானங்கிற மாதிரி சொல்லி கொடுத்து இந்த ஆராதனையே ஆவிக்குரிய வாழ்வுடைய அடையாளமாக காண்பிக்கின்ற எந்த ஒரு ஊழியக்காரரும் போலியானவர் தான். ஜனங்களை வாழ்க்கை முறை மூலமாக தேவனை கனப்படுத்துகிறவர்களாக கொண்டு வர வேண்டும். அதைத்தான் ரோமர் பனிரெண்டு ஒன்று சொல்லுகிறது. ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு ஏற்றபடியே கனி கொடுத்து வாழ்க்கையின் மூலமாக, சுபாவங்கள் மூலமாக, நடத்தைகள் மூலமாக, ஒழுங்கல் மூலமாக தேவனை மகிமைப்படுத்துகிற அந்த கலையை கற்றுக் கொடுக்காமல் ஆட வைத்து, பாட வைத்து, உடலை உலுக்க வைத்து, அவர்களை பரவசப்படுத்தி, உணர்ச்சிவசப்படுத்தி இந்த மாதிரி ஆராதனை நடத்துகிற எந்த ஒரு ஊழியக்காரரும் உண்மையான தேவ ஊழியக்காரராக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் வேத சத்தியம் தெளிவாக சொல்லுகிறது. அதுபோல கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மத்தேயு ஐந்து மூன்று வாசிப்பதுனா, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
வேதாகமம் அடக்கத்தை குறித்து பேசுகிறது, எளிமை குறித்து பேசுகிறது, தாழ்மை குறித்து பேசுகிறது. நாம் நன்றாக வாழலாம், நன்றாக உண்ணலாம், நன்றாக உடுக்கலாம், நல்ல இடத்துல வாழலாம், நல்ல வாகனத்தில் போகலாம், இவைகளெல்லாம் தவறுகள் அல்ல. ஆனால் ஆடம்பரம் என்பது வேறு, படோடாபம் என்பது வேறு, பகட்டு என்பது வேறு. உலகத்து மக்களைப் போல என்னிடத்தில் இருக்கிறது இருக்கிறது என்று மற்றவர்களுக்கு காண்பிக்கிற, எல்லாரை விட சில அளவுகளை மிஞ்சி போய் பணத்தை செலவு பண்ணுகிற, தங்களை மிகப்பெரிய ஆடம்பர நிலையிலே காண்பித்து மக்களுடைய கவனத்தை ஈர்க்க விரும்புகிற இது போன்ற அனுபவங்களை உடைய எந்த ஊழியக்காரரும் உண்மையான ஊழியக்காரராக இருக்க வாய்ப்பே இல்லை. ஊழியக்காரருடைய உடைமுறைகளாக இருந்தாலும் சரி, நடைமுறைகளாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையை அனுபவிக்கிற விதங்களாலும் சரி, அவர்கள் பண்டாரம் பரதேசிகள் போல சாதி சன்னியாசிகளைப் போல இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவே இல்லை. அவர்கள் எல்லாவற்றிலும் ஒரு சமநிலையாக வாழலாம், ஒரு மாடஸ்டாக வாழலாம். ஆனால் உலகத்தானை போல ஆடம்பரத்திற்கும் படோடாபத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இதுதான் என்னை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிற முறை என்று காண்பிப்பார் என்றால் அவர் ஒரு போலி ஊழியக்காரர். அவரிடத்தில் உண்மையான கிறிஸ்தவ அடையாளம் இல்லை என்பதுதான் உண்மை. அதுபோல் இன்றைக்கு நீங்கள் வந்து நிறைய ஊழியக்காரங்க வந்து தங்களை வல்லமையான ஊழியர் காண்பிக்கிற செய்கிற காரியம்னா, வல்லமையான ஊழியக்காரன் சொன்னால் தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவ வார்த்தைகளை கொண்டு வரணும், தேவனுடைய சத்தத்தை தொனிக்க வைக்கணும், ஜனங்களை கட்டுகிற, உருவாக்குற, உருமாற்றுகிற, பிரகாசிக்க வைக்கிற தேவ சக்திகளை கொண்டு வரணும், தேவன் அறிகிற அறிவில் வளர்க்கிற அந்த வார்த்தைகளை கொண்டு வரணும். அதைத்தான் ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறுல நம்ம வாசிக்கிறோம், கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டுல வாசிக்கிறோம். அந்த மாதிரி கொண்டு வராதபடிக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கிறதெல்லாம் இன்றைக்கு அதிகமாக கவனம் செலுத்துகிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேத வார்த்தைகளின் அடிப்படையில் நீங்கள் பார்த்த அறிந்த ஊழியக்காரங்க தீர்க்க தரிசனம் உரைத்து நிறைவேறல, அப்படிப்பட்டவங்க மறுபடியும் தீர்க்க தரிசனம் உரைச்சிட்டு இருக்கிறாங்களா, அவங்க நிச்சயமாக ஃபேக் தான், நிச்சயமாக ஃபால்ஸ் தான். ஏன்னா ஆண்டவர் சொல்லி உரைத்திருந்தால் நிறைவேறும். ஒவ்வொரு வருஷமும் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஆனால் சொன்னது நிறைய நிறைவேறது இல்லை. ஆனால் அடுத்த வருஷம் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லுகிற எந்த ஒரு ஊழியக்காரரும் பொய்யானவர்களா. தேவ ஊழியக்காரனுடைய கடமை தீர்க்க தரிசனம் சொல்லுவதல்ல, மக்களை கர்த்தருக்கேற்ற வழி நடத்துகிற வார்த்தைகளை சொல்லுது, மக்களை தேவ உறவில் கொண்டு போகிற வார்த்தைகள். அதற்கு பிறகு அந்த ஜனங்கள் கர்த்தரை அறிகிற அறிவை பெற்று அவர்கள் தேவனால் வழிநடத்தப்பட்டு தேவனுடைய ஆலோசனை பெறுவார்கள். அந்த தீர்க்க தரிசனம் அவர்களுக்கு கிடைக்கும். நாம் வந்து ஊழியக்காரன் கொடுக்கிற தீர்க்க தரிசனம் எப்படி இருக்கணும்னா, ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அத்தியாயத்துடைய மூன்றாம் வசனம் சொல்லுகிறபடி அது பக்தி விருத்தியை உருவாக்குறதா இருக்கணும். ஆக தீர்க்க தரிசனம் சொல்லி நிறைவேறலையா, அந்த தீர்க்கதரிசனம் மறுபடியும் தீர்க்கதரிசனம் உரைக்கிறாங்களா, நீங்கள் ஷூராக சொல்லலாம் இது ஒரு போலியான ஊழியக்காரரு. ஏன்னா ஆண்டவர் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார். இவர் சொன்னது நிறைவேறலைன்னா இவர் தான் பொய் சொல்லியிருக்கிறாரு, இல்லைன்னா இவர் பொய்யின் ஆவினாலும் ஏங்குறாரு, அவர் ஒரு ஃபால்ஸ் ப்ரீச்சராக தான் இருக்க முடியும்.
அதுபோல் மிகப்பெரிய ஒரு அடையாளம் என்னென்னா, ஊழியக்காரங்களுடைய மிகப்பெரிய கடமை என்ன தெரியுமா? ஜனங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்க்கணும், நற்குணங்களில் அவங்க பெருகணும். அதைத்தான் கொலோசியர் ஒன்று இருபது எந்த மனுஷனையும் தேறினவனாக மாற்றும்படியாக நாங்கள் போதிக்கிறோம். அதைத்தான் தீத்து ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய ஒன்றாவது ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏதுவானங்களை பேசு. வார்த்தைகளை பாஸ்டர்கள் போதகர்கள் பேசும் பொழுது அவருடைய குணாதிசய வளர்ச்சி, தேவ உறவு வளர்ச்சி, உலகத்தில் சாட்சியம் இருக்கிற வளர்ச்சி, மற்றவர்களுக்கு முன்பாக முன்மாதிரி இருக்கிற வளர்ச்சி, இவைகளை அடிப்படையை கொண்டு பிரசங்கம் பண்ணோம். எப்பொழுது பார்த்தாலும் அற்புதம், அதிசயம், ஆண்டவர் உன்னை வந்து ஆபிரகாமை போல் ஆசீர்வாதமாக வைக்கிறார், அப்படி வைக்கிறார், இப்படி வைக்கிறான்னு எப்போவுமே ஜனங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கிறது மாதிரி ஒரு உயர்ந்த நிலையை குறித்தே பேசிகிட்டு இருந்தால் குணாதிசய வாழ்க்கையில் வளர்ந்தாதான் அவர்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பார்கள். அதில் குறிவைத்து பேசாத எந்த போதகனும் கள்ள போதகன்தான் என்பது வேதம் கூறுகிற உண்மையாக இருக்கிறது என்பதை வேத வசனங்களை நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். அதுபோல் போதகர்களுடைய வாழ்க்கையில் வந்து மிக முக்கியமான கிறிஸ்தவ அடையாளம் என்ன தெரியுமா? இப்போ தீத்து ரெண்டாம் மத்தியோட ஏழாம் வசனத்தில் அப்போஸ்தலன் பவுல் வந்து தீத்துவுக்கு என்ன சொல்கிறான்னா, தபார் உனக்கு நான் நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கேன், நிறைய ஸ்பிரிச்சுவல் கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன், இதெல்லாம் நீ வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும். ஆனால் நீ முதலாவது அறிந்த சத்தியத்துக்கும் அறிந்து கொண்ட ஆலோசனைகளுக்கும் முன்மாதிரியாக இருக்கணும், ஆரோக்கியமான உபதேசத்துக்கு பேசு என்று சொன்னவர் மூ ஏழாம் வசனம் என்ன சொன்னார்? நீயே நற்கிரியைகளுக்கு மாதிரியாக இரு. இப்படி வாழ்னா அப்படி வாழ்னா சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கிறதில்ல, நீ அந்த மாதிரி தான் வாழ்கிறாய் என்பதை மக்கள் பார்க்கணும். நீங்கள் பார்க்கிற ஊழியக்காரர்கள் நீங்கள் பின்பற்றுவதற்கேற்ற விதமான ஒரு முன்மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறாங்களா? அவங்களுடைய சுபாவங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், பொருள் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒழுக்க சம்மந்தப்பட்ட விஷயம், ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த விஷயங்கள் எல்லாம் ஆண்டவரை பிரதிபலிக்கும்படியான ஒரு எக்ஸாம்பிளர் லைஃப், ஒரு எக்ஸாம்பிளாக வாழ்கிறாங்களா, ஒரு முன்மாதிரியாக ரோல் மாடலாக வாழ்கிறாங்களா? அப்படி வாழ்வதில் அவங்க கவனம் செலுத்தி வாழவில்லை என்றால் அது அவங்களுக்கு மேட்டரே கிடையாதுன்னு சொன்னால் அவர்கள் உண்மையான ஊழியக்காரர்கள் அல்ல என்பதுதான் வேதம் கூறுகிற உண்மை. அவர்கள் போலியான ஊழியக்காரர்கள் என்பதை நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அதுபோல் ஊழியக்காரன்னா எப்போவுமே வந்து ஜனங்களை ஆற்றுகிறவன், தேற்றுகிறவன், ரொம்ப உற்சாகப்படுத்துகிற அந்த லெவல்லே இருக்கிறல்ல. ஊழியக்காரன் கண்டித்து கடிந்து கொள்ளணும். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அத்தியாயத்தினுடைய இரண்டு மூன்று வசனங்கள் என்ன பார்க்குறோம்? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காம இருந்தாலும் நீ திருவசனத்தை என்ன பண்ணு, ஜாக்கிரதையாக பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணு. நீங்கள் போதகர் என்று நம்புகிறவர்கள் எவ்வளவு கடிந்து கொள்கிறாங்க. ஏன்னா ஜனங்களிடத்துல குறைவுகள் இருக்கும், பாவம் இருக்கும், தவறு இருக்கும். இவைகளை கடிந்து கொள்ளுகின்ற ஒரு ஊழியத்தை செய்யலனா அவர் உண்மையான ஊழியக்காரர். அதுக்காக எப்போவுமே கடிந்து கொள்கிறத மட்டும் செய்யணும் சொல்ல வரல, எல்லாவற்றையும் செய்யணும். ஆறுதலாகவும் பேசணும், உற்சாகமாகவும் பேசணும், நம்பிக்கையாகவும் பேசணும், கட்டுகிற விதமாக பேசணும், உருவாக்குற விதமாக பேசணும். ஆனால் கண்டிக்கிற விதமாக பேசணும், அவர்கள் தவறுகளை உணர்கின்ற விதமாக பேசணும். நீங்கள் ஊழியக்காரர்கள் என்று நம்புகிற ஊழியக்காரர்கள் எவ்வளவு கண்டித்து பேசுகிறாங்க, எவ்வளோ கடிந்து கொண்டு பேசுகிறாங்க, எவ்வளோ தவறுகளை சுட்டி காட்டுறாங்க, எவ்வளவு கர்த்தருக்கு எதிரான காரியங்களை குறித்து மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. இதனுடைய அடிப்படையில் அவர்கள் உண்மையானவர்களா போலியானவர்களா என்பதை நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அதுபோல் பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட சில பிரமாணங்களை புதிய ஏற்பாட்டில் போதிக்கிறவங்க உண்மையான ஊழியக்காரர்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ மாதந்தோறும் வந்து வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த சிஸ்டம் நியூ டெஸ்டமெண்ட்டில் இல்லவே இல்லை. நாமெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாகிவிட்ட காரணத்தினால நம்முடைய வாழ்க்கையில் தேவன் என்ன செய்வார் என்பதை குறித்த நம்பிக்கை தேவன் தான் நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துவார். பழைய ஏற்பாட்டு காலத்தை போல தேவனுக்கும் நமக்கும் இடையில தொடர்பு இல்லாமல் இருந்த ஒரு சூழலை ஒரு மோசேயை போல, ஒரு சாமுவேலை போல, ஒரு எலியாவை போல இடையில் நின்று பேசுகிற விதமான அந்த வாக்குத்தத்தம் கொடுப்பது புதிய ஏற்பாட்டில் இல்லை என்றால் புதிய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது? தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ளே ஆமென்று ஆமென்றும் இருக்கிறது. மாதந்தோறும் வாக்குத்தத்தம் கொடுக்கிறவர்கள் உண்மையாகவே உண்மையாகவே மெய்யாகவே மெய்யாகவே அவர்கள் ஆண்டவர் கொடுத்து கொடுக்கவே இல்லை. அவர்கள்தான் வேதாகமத்திலிருந்து பொறுக்கி எடுத்து ஜனங்களை திருப்திப்படுத்துகிற கொடுக்குறாங்க. இது போலியான ஒரு ஊழியக்காரருக்குரிய மிக முக்கியமான ஒரு அடையாளம் என்பது தற்கால சூழல்களில் நாம் எளிதாக கண்டுகொள்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுபோல் ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையில் தவறுகள் குறைகள் என்று வருகிற பொழுது அவர்கள் தங்களை அதை சரி செய்ய வேண்டும். அவைகளை சரி செய்யாமல் நியாயப்படுத்தி கொண்டு இவைகளெல்லாம் ஒரு பெரிய மேட்டர்லங்கிற மாதிரி தொடர்ந்து ஊழியம் செய்து கொண்டிருப்பது அது போலியான ஊழியக்காரர்களுக்கு மட்டும்தான் தகும். பண விஷயங்களில் வந்து உண்மையற்று போய் மாட்டிக்கிட்டவங்க, பாலியல் சம்பந்தமான தவறுகளை விழுந்தவங்க, இவர்களெல்லாம் ஜனங்களுக்கு மத்தியில் நற்சாட்சி இழந்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஆண்டவர் உங்களை பரிசுத்தமாக வைக்க வல்லவர் என்று சொல்லுகிற தார்மீக அதிகாரம் அவர்களை விட்டு போயிட்டு அவர்களை ஆண்டவர் தள்ளிவிட மாட்டார். அவர்களை ஏற்றுக்கொள்ள, அவர்கள் மனம் திரும்பினா அவர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அவர்களை தொடர்ந்து வழிநடத்தி நித்திய வாழ்வும் கொடுப்பார். ஆனால் பாலியல் பாவங்களுக்குள்ளே விழுந்த பிறகு, பொருளாதார ரீதியான பெரிய தவறுகளை செய்த பிறகு மறுபடியும் ஜனங்களுக்கு முன்னால் போய் நின்று ஒரு முன்மாதிரியாக நிற்கிற நிலைமை போயிடும். இவர்கள் மனம் திரும்பினாலும் கூட ஜனங்கள் இவர்களை பார்க்கிற பொழுது தாங்கள் பின்பற்றத்தக்க ஒரு மாதிரி இவரை பார்க்க முடியாது. அந்த அதிகாரம் போயிடுச்சுது, அந்த மகிமை போயிடுச்சுது. அதற்கு பிறகும் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. நான் எவ்வளோ பண மோசடியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பாலியல் தவறில் இருந்தாலும் சரி, நான் கர்த்தருடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்வேன் என்று சொல்ல சொல்லுகிற பொழுது அது ஒரு முரட்டாட்டம். அது உண்மையான ஊழியக்காரனுக்கு அடையாளம் இல்லை, அது போலி ஊழியக்காரர்கள் அடையாளம். எனவே இது போன்ற அடையாளங்களின் அடிப்படையில் நம்மத்தில் இருக்கிற ஊழியக்காரர்கள் உண்மையானவர்களா போலியானவர்களா என்பதை அடையாளம் கண்டு கொண்டு வாழ வேண்டிய நமக்கு அவசியம். என்றால் கள்ளத்தீர்க்கதரிசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறின வசனத்துக்கு ஆலோசனைக்கு நாம் கவனம் செலுத்த வேண்டிய ரொம்ப முக்கியமான காரியம்.